எனதருமை ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றிகள், வணக்கங்கள். இந்த பதிவில் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஐந்து கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வலுப்படுத்துகின்றன. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அற்புதமான அருமையான கிரகநிலைகளின் மாறுதல்களாகவும் எதிர்பாராத பல நன்மைகளும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ஏனெனில் லாபஸ்தானமாகிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் உங்களுடைய ரிஷபம் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தில் லாபஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். மேலும் இவர்களுடன் சூரியன், புதன், ராகு என மொத்தம் ஐந்து கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் ராசியின் அதிபதி உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். இந்த வேளையில் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதன்மை கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்கு விரயஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய மாதுர்காரகரான மனோகாரகரான சந்திர பகவான் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறார். இந்த வார காலகட்டத்தில் மூன்று கிரகநிலைகளின் உச்சமும் மிகப்பெரிய மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் கண்டிப்பாக உண்டு. மேலும் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் கஷ்டங்கள் விலகக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் இந்த வார காலகட்டத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படியுள்ளது என்று பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் லாபஸ்தானம் விரயஸ்தானம் சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றும் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. ஏனெனில் அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்பது மிக முக்கியமான மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. ஏனெனில் இதுபோன்று ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் ஐந்து கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பது என்பது அபூர்வமாக அரிதாக நிகழக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
எனவே இந்த அற்புதமான காலகட்டங்களை தவற விட்டுவிட வேண்டாம். சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. மிக முக்கியமாக ஐந்து கிரகநிலைகள் ராகு, புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய ஐந்து கிரகநிலைகள் இந்த வாரத்தில் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்திற்கு பொதுவாகவே எந்த கிரகநிலைகள் வந்தாலும் அந்த கிரகநிலைகள் அபரிவிதமான அதீதமான நன்மைகளை மட்டுமே கொடுக்கக்கூடியதாக லாபஸ்தானம் கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட லாபஸ்தானத்தில் பல கிரகநிலைகள் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உள்பட பல கிரகநிலைகள் இணைந்திருப்பது என்பது கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கஷ்டங்கள் விலகக்கூடிய நேரமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகி உள்ளது. அதிலும் திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக நிழல்கிரகமாக பிரம்மாண்டமானவராக இருக்கக்கூடிய ராகு மிகவலுவாக ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியான ராசிநாதனான சுகாதிபதியான சுக்கிரன் அவருடன் இணைந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது லாபஸ்தானமென்பதால் மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அபரிவிதமான அதீதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. எனவே பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் உடைத்தெறியப்படுகிறது. இதுவரையில் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தோஷங்கள் காரணமாக முன்னேற்றத்திற்கு தடைகளை போட்ட பல்வேறு விதமான சிரமங்களை ஏற்படுத்திய பாதிப்புகளை ஏற்படுத்திய சூழ்நிலைகள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்துகிறார். சுக்கிரனுடன் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கண்டிப்பாக நீங்கள் எந்த பணிகளை கையில் எடுத்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் உண்டு. என்பது மட்டுமல்லாமல் புதசுக்கிரயோகமும் சூரிய புதனாதிபத்தியோகமும் வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்பேற்பட்ட கடினமான காரியங்களை எடுத்தாலும் அவற்றில் ஏற்பட்ட சிரமங்கள் அலைச்சல்கள் பெருமளவில் குறையும். மாணவர்களின் கல்வியில் எதிர்பாராத அதிகபட்ச வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் மிகவும் வலுவாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கிடைக்கிறது என்பதை புதன் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரியனும் மிகவலுவாக லாபஸ்தானத்திலும் இந்த வாரத்தில் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார்.
எனவே அலைச்சல்கள் சிரமங்களில்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளுண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் உள்பட பல மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐந்து கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான திருமணம் காதல் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாமிடம் வலுப்பெறக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடிக்கலாம் என்பது மட்டுமில்லாமல் பூர்வீக சொத்துக்கள் மற்றும் பல்வேறு வகையான குடும்ப நீதிமன்ற வழக்குகள், குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய தேவையில்லாத சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள் போன்றவற்றை விளக்கி நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை மோட்சகாரகரான கேது பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உறுதி செய்கிறார். அவருடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டதால் அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பாக விலகும். ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ஐந்து கிரகநிலைகள் சப்தம பார்வையால் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பார்வையிடுகின்றனர். எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான அச்சங்கள், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் போன்றவைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக அதீதமாக கிடைக்கிறது. சப்தம பார்வையை கேது ஐந்து கிரகநிலைகள் மீது செலுத்துவதால் கண்டிப்பாக எதிர்கொள்ளக்கூடிய கற்பனையான அச்சங்கள் அனைத்தும் நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் வளர்ச்சிகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மிகவலுவாக ராசியின் அதிபதியான சுகாதிபதியான சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவருடன் இணைந்து நவக்கிரகங்களுக்கு எல்லாம் சேனாதிபதியாக, தளபதியாக, மங்களக்காரராக, பூமிகாரராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாயும் சனியும் இணைந்து சஞ்சரிப்பது முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட மிக விரைவில் சனியை விட்டு செவ்வாய் விலகப் போகிறார். இருப்பினும் இரண்டு கிரகநிலைகளும் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலைஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பது கண்டிப்பாக பல பாதிப்புகளை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியிலோ அல்லது எட்டாமிடமென்று சொல்லக்கூடிய அஷ்டமத்திலோ இருந்தால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் அதுபோன்ற அமைப்பு இல்லை. ஏனெனில் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ஜீவனஸ்தானத்தில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கும் போது அவருடன் மற்ற கிரகநிலைகள் இணைந்தாலும் கண்டிப்பாக பாதிப்புகள் இல்லை. எனவே விவசாயம் சார்ந்த பணிகளை திட்டமிட்டபடி சிறப்பான முறையில் கையாள முடியும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய நிலம் வாங்குதல் மற்றும் பல்வேறு வகையான சலுகைகள் கிடைப்பதற்கான யோகங்களும் கடன் சார்ந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிகவும் அதிகமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி மற்றும் செவ்வாய் உறுதி செய்கிறார்கள்.
உத்தியோகம் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் அடுக்கடுக்காக பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. பல்வேறு வகைகளில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் லாபம் விரையும் மற்றும் ஜென்மத்தில் உச்சம் பெறுவது என்பது திட்டமிட்டதை விட அபரிவிதமான அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. ஏனெனில் சூரியன் மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெறுவது மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய பயண காலகட்டத்தை கிட்டத்தட்ட முழுமையாக முடிக்கும் தருவாயில் குருபகவான் இருக்கிறார். வருகின்ற ஏப்ரல் மாதம் கடைசியில் ஜென்மராசிக்குள் நுழையவிருக்கிறார். எனவே குருவின் அமைப்பு என்று பார்க்கின்றபோது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் குருபகவான் இருப்பதால் சுபவிரயங்களை அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மிகவும் அதீதமாக உள்ளது என்பதை துல்லியமாக குருபகவான் உறுதி செய்கிறார். எனவே எந்த பணிகளை மேற்கொண்டாலும் திட்டமிட்டு சிறப்பான முறையில் மேற்கொண்டால் கண்டிப்பாக பல வகைகளில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை விளக்குவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. மிக விரைவில் குரு ஜென்மராசியில் அமரப்போகிறார். குருபகவான் ஜென்மராசியில் அமர்வது என்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே சற்று விழிப்புணர்வுடன் கண்டிப்பாக குருபகவானின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இருக்க வேண்டும். மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் வலுவாக சஞ்சரிக்கின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.